என் அன்பு பிள்ளையே, இன்ப நிலை நீங்கி துன்ப சுமையை சுமக்கின்றாயே. அனுபவிக்க இன்னும் என்ன இருக்கின்றது என்ற அளவில் துன்பத்தின் எல்லை வரை சென்றுவிட்டு பெருமையாய் நின்று என் முகத்தை உற்று பார்க்கும் உன்னை நான் கண்டு கொள்ளவில்லை என்று நினைக்காதே. உன்னை கரிசனத்தோடு தான் கவனித்துக் கொண்டிருக்கின்றேன். உனது இழப்புகளை திரும்பி பார்த்தால் எனது மனம் கூட நடுங்கத்தான் செய்கின்றது. ஒவ்வொரு முறையும் உன்னை தைரியப்படுத்திக் கொண்டு வருகின்றேன் என்பதை நினைவுபடுத்திக் கொள் குழந்தையே. இன்னும் நீ கடந்து போக வேண்டிய தூரம் கொஞ்சம்தான் இருக்கின்றது. அதுவரை எல்லையற்ற பொறுமையோடு, தீவிர நம்பிக்கையோடு உனது சுமையின் கனம் தெரியாமல் இருப்பதற்காக எனது நாமத்தை உச்சரித்தபடி இருக்க வேண்டும். எனது சத்தத்தை உணர்வுள்ள நீ கவனித்து கேட்டு அதன்படி நடந்து கொள். அப்போது உனக்கு ஆறுதல் கிடைக்கும். எதற்காகவும் கவலைப்படாதே. நான் உன் கூடவே தான் இருக்கின்றேன். எது வந்தாலும் நான் உனக்கு அருள் செய்ய காத்திருக்கின்றேன். கலங்காதே தங்கமே. என்னை நேருக்கு நேராக தரிசனம் செய்தவர் சிலர், காட்சியாக தரிசனம் பெற்றவர் பலர். வேறு உருவத்திலும் மாறு வேஷத்திலும் அற்புத தரிசனம் பெற்றவர் அநேகர். நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு நான் தெரிவதில்லை குழந்தையே. நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அவர்கள் எங்கிருந்தாலும் நான் எனது தரிசனத்தை தருவேன். மக்களுடைய மனசாய்வு எப்படியோ அப்படியே நேரிடை அனுபவம் ஏற்படுகின்றது. உன்னை வழிநடத்த நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகின்றாய்? உனது எதிர்காலம் துன்பத்தில் ஆழ்ந்துவிட நான் எப்படி அனுமதிப்பேன்? என் மீது நம்பிக்கை வை. முக்காலமும் அறிந்தவன் நான். உன் வாழ்க்கையை நான் அறிவேன் தங்கமே. உன் துன்பம் முடிவுக்கு வரப்போகின்றது. நீ செய்யும் அனைத்து செயல்களிலும் என்னை நினைத்து செயல்படு. உனக்கான வெற்றி நிச்சயம். நீ பிறருக்கு செய்யும் துரோகமும் உதவியும் ஆற்று நீரினைப் போல கடலில் கலந்து மேகமானாலும் மீண்டும் உன்மீதே மழையாய் பொழியும். பிடிக்காத விஷயங்களை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதிலளிக்காமலும் இருந்தாலும் நீ சமாளிக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தவிர்த்து விடலாம். வாழ்க்கையில் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் ஒன்றுதான் குழந்தையே. வெறுப்பவர்களை தேடாதே, விரும்பியவர்களை ஒருபோதும் வெறுக்காதே. நீ உன்னையே எதற்கு நொந்து கொள்கின்றா? யாரும் உன் மனதை புரிந்து கொள்ளவில்லை என நீ வருத்தப்படுவதை விட யாராலும் புரிந்து கொள்ள முடியாத மனம் உனக்கு உண்டென்று கர்வமாயிரு குழந்தையே. உன் வாழ்வில் உயர்ந்த நிலையை அடையும் நேரம் வந்துவிட்டது. இனி அனைத்தும் சுபமே. வெற்றியை பற்றி கவலைப்படாதே. நான் உன்னோடு இருப்பதே உனக்கு மிகப்பெரிய வெற்றித்தான். உன் வாழ்க்கை மாறுவதை கவனி. நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்து வா. நீ இதுவரை இருந்ததை விட பல மடங்கு மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். நான் உனக்கு துணையாக இருப்பேன். ஆபத்தில் உதவாத நண்பன், அவசரத்திற்கு உதவாத சொந்தம் பசிக்கு உதவாத உணவு, தேவைக்கு உதவாத பணம், இவை அனைத்தும் இருந்தும் பயனில்லை குழந்தையே. வாழ்க்கையில் நாம் சந்தித்தவர்களில் சிலர் நம்மை ஏமாற்றி இருக்கலாம், சிலர் நம்மை சோதித்திருக்கலாம், சிலர் நம்மை பயன்படுத்தி இருக்கலாம், சிலர் நம்மை அவமானப்படுத்தி இருக்கலாம், சிலர் நமக்கு பாடம் கற்பித்திருக்கலாம், சிலர் நம்மை முதுகில் குத்தி இருக்கலாம், சிலர் நமக்கு துரோகம் செய்திருக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் வை, நாம் சிறந்த மனிதனாக உருவாவதற்கு முக்கிய காரணம் இவர்களே. இன்றைய நாள் இனிய நாளாக, இறை எதிர்வை பெறும் நன்னாளாக அமைய நான் உன்னை ஆசிர்வதிக்கின்றேன் குழந்தையே. எனது ஆசியால் உங்களின் அனைவருடைய வாழ்வில் ஒற்றுமையும் பேரானந்தமும் மறுமலர்ச்சியும் உண்டாகட்டும். உங்கள் அனைவருடைய வாழ்வில் இருக்கின்ற துன்ப துயர போராட்டங்கள் நீங்கி இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கட்டும். உங்களுடைய மனக்குழப்பங்கள் நீங்கி மனதில் உயர் நற்சிந்தனை உண்டாகட்டும். உயர் ஞானம் தித்திக்கட்டும். சித்தம் தெளிவடையட்டும். உங்கள் மனம், சொல், செயல் ஆகியன ஒரே நேர்கோட்டில் இயங்கட்டும். உங்கள் குழந்தைகள் கல்வியில் மேன்மை பெற்று சிறப்புடன் விளங்கட்டும். உங்கள் தொழில் மற்றும் உத்தியோகத்தடை நீங்கி வாழ்க்கை மேன்மை நிலையை அடைவீர்கள். நீங்கள் அனைவரும் நுண்ணுயிரி தாக்குதலில் இருந்து நீங்க பெற்று அமைதியுடன் வாழ்வீர்களாக. உங்கள் அனைவருடைய வாழ்வில் சகல சௌபாகியங்களும் கிடைக்கப் பெற்று மகிழ்வுடன் வாழ நான் உங்களை மனதார ஆசிர்வதிக்கின்றேன். நீ விரும்பும் உறவு உன்னை தேடி வரும் நேரம் இது. சுபிக்ஷமாக வாழ்வாய். அதற்கு நான் பொறுப்பு குழந்தையே. உன்னிடம் நிறைய நல்ல குணங்கள் உள்ளது. ஆனால் அதை உன் கோபம் ஒன்றே முன்னின்று மறக்க செய்கின்றது. எல்லோரிடத்திலும் தன்மையாக பேசு. கஷ்டம், வலி யாருக்கு இல்லை குழந்தையே? அனைவருக்கும் உண்டல்லவா? என்மேல் உன் நம்பிக்கையை வை. ஒருவர் உனக்கு கஷ்டத்தை ஏற்படுத்த நினைத்தால் அதை நீ அனுபவிக்கின்றாய் என்றால் ஒன்று கர்மவினைத்தான் காரணம், இன்னொன்று நான் அனுமதிக்காமல் அவை உன்னிடம் வராது. கஷ்டமும் துன்பமும் உன்னிடம் வருகின்றது என்றால் உனக்கு சில விஷயங்களை புரிய வைக்கத்தான். உன் saiappa உனக்கு உலகமாய் தெரிகின்றேன் என்று உணர்கின்றாய். பிறகு எப்படி உன்னை கைவிடுவேன்? உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் உனக்கு துணை நிற்பேன். பொறுமையும் பக்தியையும் ஒருபோதும் கைவிடாதே. அதற்கான பலன் தாமதமாகலாம், ஆனால் கிடைக்காமல் போகாது. நீ என்னிடம் சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். கண்டிப்பாக உன் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசிர்வாதத்துடன் உன்னை வந்தடையும் நாள் தொலைவில் இல்லை, மிக மிக அருகில் வந்துவிட்டது குழந்தையே. கலங்காதே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உனக்கு வரும் கஷ்டம் உன்னை தைரியப்படுத்தத்தானே வருகின்றது, உன்னை சோதிக்க வருவதில்லையே. பிறகு எதற்காக கலங்கி நிற்கின்றா? என்னிடம் உள்ளவன் கஷ்டத்தை பார்த்து கலங்க மாட்டான். மாறாக என் சாயப்பாவை மீறி என்ன நடக்கும் என்று தைரியமாக நிற்பான். உன் காலம் வரும் வரை ஊமையாக பொறுத்திரு.
உள்ளத்தாலும் உடலாலும் ஓய்வின்றி உழைத்திடு. என் நொடியும் மாற்றம் வரும். எதிரிக்கு சொல்லிவை, அடுத்த நொடி உனக்கே ஆர்வத்தை அள்ளிவை. சூடுபட்ட மண்புழுவாய் சுறுசுறுப்பை உன்னில் வை. உலகமே உனக்குத்தான். வா, ஒரு கை பார்த்திடலாம். இனி மகிழ்ச்சியாக இருப்பாய். நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும், எங்கிருந்தாலும், எதை செய்தாலும் என்னையே நினைவில் நிறுத்தி உன் வேலைகளை செய். அதை நான் வெற்றியடையும்படி செய்வேன். என் தங்கமே, உன்னிடம் என்ன இருக்கின்றதோ அதற்கு நன்றியுடன் இரு. ஏனெனில் இங்கு பலர் எதுவுமே இல்லாமல் வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையில் நான் இருக்கும்போது உனக்கு வேறு என்ன வேண்டும்? நான் உனக்கு நல்ல வழியை காட்டுகின்றேன். நீ நேசித்த வாழ்க்கை விரைவில் உன்னை வந்தடையப் போகின்றது. சந்தோஷத்தில் மிதக்கப் போகின்றாய் குழந்தையே. உன்னால் முடியாதென்று யாராவது சொன்னால் நீ நம்ப வேண்டியது அவர்களை அல்ல, உன்னை என்பதை புரிந்து கொள். சிறிய விதை மரமாகும் பொழுது, சிறிய துளிகள் பெரும் வெள்ளமாகும் பொழுது, நம் சிறிய முயற்சிகள் எப்படி பெரிய வெற்றிகளை தராமல் போய்விடும். முயன்று பார், வெற்றி உனதே. தயங்குபவர்களுக்கும் பயப்படுபவர்களுக்கும் யோசிப்பவர்களுக்கும் இந்த உலகில் எதுவுமே சாத்தியமில்லை. துணிவும் முயற்சியும் தான் வெற்றியின் முதற்படி. கோபம் மனதில் இருக்கக்கூடாது, வார்த்தையில் தான் இருக்க வேண்டும். அன்பு வார்த்தையில் இருக்கக்கூடாது, மனதில் இருக்க வேண்டும். அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து வாழாதே. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து வாழ். பிறரை பற்றிய தவறான கருத்துக்களை பகிர்வதில் இருக்கும் எண்ணம் நல்ல தகவல்களை பகிர்வதில் பலருக்கும் இருப்பதில்லை. எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். அப்போது தான் தெரியும் உன் பலத்தின் பலம் என்னவென்று. ஒரு விஷயத்தை பற்றி நாம் யோசிக்க வேண்டும் என்றால் அதற்கு மதிப்பு இருக்க வேண்டும். தகுதி இல்லாத ஒன்றை பற்றி யோசித்து நம் நிம்மதியை நாம் இழந்துவிடக்கூடாது குழந்தையே. முதலில் உன்னை நீ உயர்வாக எண்ணிக்கொள். மற்றதெல்லாம் தானாக தேடி வரும். ஒருவருடைய பலவீனம் அன்பாக இருக்குமானால் அதனுடன் விளையாடாதே. அது உண்மையான அன்பு மட்டுமல்ல, உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் கூட. கெஞ்சி கிடைக்கக்கூடாதது காதல், பிச்சை எடுக்கக்கூடாதது அன்பு, கேட்டு பெறக்கூடாதது அக்கறை, புரிய வைக்கக்கூடாதது உணர்வுகள். எதுவுமே செய்யாமல் வீணாகும் வாழ்க்கையை விட எதையாவது செய்யும் போது ஏற்படும் தவறுகள் மிகவும் பயனுள்ளது, கண்ணியமானது கூட. நமக்கான ஆறுதல் என்பது நம்மிடம்தான் உள்ளது. மறந்து போவதும் கடந்து போவதும். பிறருக்கு கை கொடுக்க நீ தயாரானால் உன் கரம் பிடிக்க இறைவன் தயாராவான். என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள். இன்பம் துன்பம் எது வந்தாலும் மன அமைதியை மட்டும் இழந்து விடாதே. புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் பரவாயில்லை, எதையும் தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். தவறுகளை சுட்டிக்காட்டும் உறவாக இருங்கள், குத்தி காட்டும் உறவாக இருக்காதீர்கள். சிரிக்க தெரியாதவனும் சிந்திக்க தெரியாதவனும் வாழ்வில் சிறப்பு பெறுவதே இல்லை. அனைத்தும் மகிழ்ச்சியாக மாறும் என்பதல்ல வாழ்க்கை, அனைத்தையும் மகிழ்ச்சியாக மாற்றுவோம் என்பதே வாழ்க்கை.
எல்லோருக்கும் பிடித்த மாதிரி வாழ அந்த கடவுளால் கூட முடியாது குழந்தையே. உழைப்புக்கள் தோற்றாலும் உழைக்க தயங்காதே. உன் உழைப்பு ஒரு நாள் வலிமையான வெற்றியை தேடித்தரும். நீ எதை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அது உன்னை தேடி வரப்போகின்றது. பயன்படுத்திக்கொள். திரும்ப திரும்ப சொல்கின்றேன், ஒரு அதிசயம் கண்டிப்பாக நடக்கும். அது உன்னை முழுவதுமாக மாற்றப் போகின்றது. அதை நானும் கண்குளிர கண்டுகளிக்கப் போகின்றேன். இது தெரியாமல் நீ கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றா. கலங்காதே தங்கமே. எல்லா ஆபத்தில் இருந்தும் நான் உன்னை காப்பாற்றுவேன். நீ உயிராக நினைக்கும் இந்த Sai உன்னுடனே இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறந்து போகாதே. நான் இருக்கின்றேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். பொறுமை கொண்டவன் வாழ்வில் சிறப்பான். பொறாமை கொண்டவன் வாழ்வையே இழப்பான். நல்லது மட்டும் செய்து கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் எப்போதும் இருப்பேன். தீய எண்ணங்கள், பொறாமை எண்ணங்கள் அனைத்தையும் விட்டுவிடு. நீ கேட்டது அனைத்தும் நான் தருகின்றேன். கலங்காதே தங்கமே. எப்படி, ஏன் நடந்தது என்று நேரத்தை வீணாக்காதே. விதியில் எழுதப்பட்டவை எப்போதும் நடக்குமானாலும் என் பார்வை உன்மீது விழுந்தால் அந்த விதியே மாறும் என்பதை மறந்து போகாதே. என் இமை விழித்திருக்கும் வரை உன் இமைக்கு ஓய்வு கொடு. எதையும் எதிர்கொள்வேன் என்ற மனநிலை மட்டுமே நம்பிக்கையை கொடுக்கும். நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் சற்று அதிகமாகவே வரும். காரணம், அவர்களுக்கு ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி இருப்பதில்லை. என் வைரமே, படைத்தவனை தவிர வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியாது புன்னகைக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் அழுகையின் விலையை. நீ நினைப்பதெல்லாம் நல்லதாகவே இருக்கட்டும். அதை நான் நிறைவேற்றுகின்றேன். நீ தேடி சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி வரும் நேரம் இது. உன்னை வெறுத்தவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டுவாய். சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து விட்டாய். தூற்றியவரும் போற்றுவார்கள். இனி உன் வாழ்க்கை சகல செல்வங்களுடன் சிறப்பாய் பயணம் செய்யும். நீ துவண்டு போகும் சமயத்தில் ஏதோ ஓர் வடிவில் உனக்கு துணையாய் நான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் நான் உன் அன்பிற்கு தகுதியானவர்களை அனுப்புவேன். அதுவரை பொறுமையாக இரு. யார் யாருக்கு என்ன தேவை என்பது எனக்கு தெரியும். அதை அவர்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன். இங்கே தேவையானது பொறுமையும் நம்பிக்கையும் தான். பொறுமையோடு காத்திருந்தால் என் அருள்மழை நிச்சயம் உங்கள் மீது பொழியும். அது நீங்கள் எதிர்பார்த்ததற்கு மேலாகவே இருக்கும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் Saiappa.